Kallakurichi Seema உங்களுடைய பலத்த கரவொலியோடு மேடைக்கு வருகிறார். வாப்பா.
நடுவர் அவர்களே, 10 மாசம் சுமந்ததையே 10,000 முறை சொல்லி காட்டுறவங்க தான் இந்த பெண்கள். ஆனா வாழ்நாள் முழுக்க தன்னுடைய பிள்ளைகளை மனசுல வச்சு சுமந்தாலும் ஒரு முறை கூட சொல்லி காட்டாதவங்க தாங்க ஆண்கள். ஐயா, பிரசவ அறையில தன்னுடைய பிள்ளையான அந்த ஒரு உயிரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக உடல் அளவுல போராடுறவங்க தான் பெண்கள். ஆனா அந்த பிரசவ அறைக்கு வெளியில தன்னுடைய மனைவியையும் குழந்தையும் ஆக இரு உயிர்களையும் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக மனசளவுல போராடிக்கிட்டு இருக்கான் பாருங்க, அவன் தாங்க ஆண். நடுவர் அவர்களே, ஒரு சின்ன விஷயத்தை கூட ஊதி பெருசாக்கி மிகப்பெரிய பிரச்சனையா வெடிக்க வச்சு ஆதங்கப்பட்டு ஆ ஓன்னு கத்துறவங்க தான் இந்த பெண்கள். ஆனா மிகப்பெரிய பிரச்சனை வந்தா கூட அந்த எவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் தன்னுடைய பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் தெரிஞ்சா அவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க அப்படின்றதுக்காக தன்னோட மனசுக்குள்ளே வச்சு வச்சு புதைச்சி வாழறவங்க தாங்க ஆண்கள்.
அம்மா, இப்போ நீ சொன்னியே அது அற்புதமான உண்மைம்மா. இந்த இத்தினூண்டு விஷயத்தை பெருசாக்குறதுல பெண்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆ, என்னை ஏதாவது நீ புரிஞ்சுக்கிறியாயா? ஆ, என்னை நீ புரிஞ்சுக்கிறியா? நான் வச்ச சட்னி என்னைத்தான் நீ நல்லா இருக்குன்னு சொல்ல போற அப்படின்னு. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தானடி சொல்ல முடியும். ஆ, நான் எப்போ வச்சாலும் நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை. இது என்ன சட்னி ஒரு பெரிய பிரச்சனையாயா? கிட்னியில் பிரச்சனை வந்தால் பெரிய பிரச்சனையாக நம்ம நினைக்கலாம்.